கொடைரோடு சுங்க சாவடி அருகே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பதிமூன்று ஏழு அடி உயர கொடி கம்பத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பிரமாண்ட கொடியேற்றி கொண்டாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் அம்மையநாயக்கனூர் பேரூராட்சியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு கொடைரோடு சுங்கச்சாவடி அருகே உள்ள பிரம்மாண்டமான நூற்று முப்பத்தேழு அடி உயர கொடி கம்பத்தில் திராவிட முன்னேற்ற கழக நிலக்கோட்டை தொகுதி பொறுப்பாளர் சத்தியமூர்த்தி கழக கொடியை ஏற்றி வைத்தார். இவ்விழாவில் திராவிட முன்னேற்ற கழக அம்மையநாயக்கனூர் நகரச் செயலாளர் விஜயகுமார் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்ற கழக தெற்கு ஒன்றிய செயலாளர் மணிகண்டன், திராவிட முன்னேற்றக் கழக மேற்கு ஒன்றிய செயலாளர் கரிகால் பாண்டியன் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய துணைச் செயலாளர்கள் வெள்ளிமலை, ராஜாங்கம், நெடுமாறன், பொதுக்குழு உறுப்பினர் இளங்கோவன், நிலக்கோட்டை திராவிட முன்னேற்ற கழக நகரச் செயலாளர் செயலாளர் ஜோசப் கோவில் பிள்ளை, அம்மையநாயக்கனூர் பேரூர் கழக துணைச் செயலாளர் வண்ணக்கிளி, ஆறுமுகம், திருமூர்த்தி மற்றும் திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள், கவுன்சிலர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக அனைத்து அம்மையநாயக்கனூர் நகரத்தில் உள்ள பகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழக கொடி ஏற்றினார்கள்.
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தளபதி ஸ்டாலின், டாக்டர் கலைஞர் புகழ், டாக்டர் கலைஞர் புகழ், தளபதி மு க ஸ்டாலின், தமிழக முதல்வர் தளபதியார்.
அண்ணன் ஐபிஆர், அண்ணன் ஐபிஆர், அண்ணன் ஐபிஆர், அண்ணன் ஐபிஎஸ், அண்ணன் ஐபிஎஸ், அண்ணன் ஐபிஎஸ், அண்ணன் ஐபிஎஸ்.